புதிய அரசியலமைப்பு எதிர்வரும் நாடாளுமன்றத்திலே முன்வைக்கப்படும் எனவும் அதனைத் தொடர்ந்து அது சர்வஜன வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு
அனைவரையும் அப்புறப்படுத்திவிட்டு எல்லாரும் புதிதாக அனுப்புவது என்பது ஒரு நடைமுறை சாத்தியமற்றதும் விவேகம் இல்லாததுமான ஒரு தீர்மானமாக இருக்கும்.
எதிர்வரும் பொது தேர்தலிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளை கவர்வதற்காகத்தான் இந்த அறிவிப்பு வெளியாகிருக்கின்றது. ஸ்ரீதரனோடு அனுர டீல் பேசி உள்ளதாக ஜனாதிபதி தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தமிழர்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் விழுந்த வாக்குகளானது குறைவாக காணப்பட்டிருந்தது.
இந்த பார் லைசன்ஸ் எல்லாம் மக்கள் பிரதிநிதிகளுடைய சிபாரிசுகளின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்டதான தகவல்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினர் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது நாட்டிலே நீண்ட காலமாக புரையோடி இருக்கக்கூடிய இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வை காண்பதன் மூலமாக புதிய அரசியலமைப்பு எதிர்வரும் நாடாளுமன்றத்திலே முன்வைக்கப்படும் எனவும் அதனைத் தொடர்ந்து அது சர்வஜன வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு பொதுமக்களுடைய தீர்ப்பின் பிரகாரம் அது அமுல்படுத்தப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இதுவரை காலம் நிலை வந்த இனப்பிரச்சினைக்கு தங்களுடைய அரசாங்கத்திலே முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கின்றார்கள். பல அரசாங்கங்கள் வெளிப்படையாக கூற முடியாத சில விடயங்களை அனுர தலைமையிலான அரசாங்கம் வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றது. அது தொடர்பாக இக்காணொலியில் பார்க்கலாம். பொது தேர்தல் மூலம் புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் பின்னர் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பின் போது தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகள் தொடர்பிலும் பதிமூன்றாம் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பிலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றது என்று ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலில் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பொது தேர்தலில் அரசாங்கம் அமைக்கப்பட உள்ளது. இந்நிலையில் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தொடர்பில் எமது கொள்கை பிரகடனத்திலும் குறிப்பிட்டுள்ளோம். இனப்பிரச்சினைக்கு தீர்வை பொறுத்தவரை புதிய அரசியலமைப்பை உருவாக்கி மக்களின் முன்னால் சர்வஜன வாக்கெடுப்புக்காக சமர்ப்பிக்க உள்ளோம். எங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இதனை தெளிவாக கூறியுள்ளோம். இதன்படி புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் பின்னர் நாங்கள் அந்த நடவடிக்கைகளை ஆரம்பிப்போம். அதிலிருந்து அதற்கான நுழைவு ஆரம்பமாகும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். இந்த அறிவிப்பானது தமிழ் மக்கள் மத்தியிலே பலத்த வரவேற்பை பெற்றிருக்கின்றது. எனினும் சில அரசியல் ஆய்வாளர்கள் சந்தேகங்களை வெளியிடுகிறார்கள். அதாவது எதிர்வரும் பொது தேர்தலிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளை கவர்வதற்காகத்தான் இந்த அறிவிப்பு வெளியாகிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தமிழர்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் விழுந்த வாக்குகளானது குறைவாக காணப்பட்டிருந்தது. பெரும்பாலான தொகுதிகளிலே மூன்றாம் இடத்தினையே பெற்றிருந்தார். எனவே பொது தேர்தலில் தமிழர்களுடைய வாக்குகளை அதிகம் கவர வேண்டும் என்பதற்காக இவ்வாறான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கக்கூடும். எனவே அதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என சில ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். பல அரசாங்கங்கள் வெளிப்படையாக கூற பயப்படுகின்ற சில விடயங்களை அனுர தலைமையிலான அரசாங்கம் வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றது. உதாரணமாக கூறப்போனால் இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு மற்ற ஒன்று அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம். தமிழ் அரசியல் கைதிகள் என்ற ஒருவரும் எங்களுடைய ஆட்சியிலே இருக்க மாட்டார்கள். அவர்கள் அனைவரையும் நாங்கள் விடுதலை செய்வோம் என்றும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அறிவிப்பும் தமிழ் மக்கள் மத்தியிலே அனுரவுடைய செல்வாக்கை அதிகரித்து செல்கிறதாக காணப்படுகின்றது. எதிர்வரும் பொது தேர்தலிலே அந்த பிரதிபலிப்பு எவ்வாறு அமையப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் ஊழல்வாதிகளை கைது செய்வோம் என கூறி வந்த அனுர தலைமையிலான அரசாங்கத்தினர் மற்றுமொரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். மத்திய வங்கி பிணைமுறி வழக்கிலே ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவோம் என்ற ஒரு கருத்தினையும் தெரிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக வெளிவந்த செய்திகளை பார்க்கலாம். மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குற்றச்சாட்டு வழக்குகளுடன் தொடர்புடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தின் முன் நிறுத்த எமது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று அமைச்சரவை பேச்சாளரான அமைச்சர் விஜிதஹேர தெரிவித்துள்ளார். இதேவேளை வெளிநாட்டில் மறைந்திருக்கும் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை நாட்டுக்கு கொண்டுவர தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் விஜிதஹேர தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினால் ஏற்கனவே அது தொடர்பில் முன்னெடுக்கப்பட வேண்டிய சட்டப்படியான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கு மேலதிகமாக கடந்த கால விசேட ஜனாதிபதி ஆணைக்குழுக்களின் அறிக்கைகள், பாராளுமன்ற விசேட குழுக்களின் அறிக்கைகள் ஆகியவற்றினை அடிப்படையாக கொண்டும், அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவால் அமைக்கப்பட்ட விசேட ஆணைக்குழுவின் அறிக்கையை அடிப்படையாக கொண்டும் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பில் சட்டப்படியான நடவடிக்கைகளை ஆரம்பிப்போம். இப்போது நாங்கள் ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் சிலவற்றை முன்னெடுத்துள்ளோம். இதன்படி அர்ஜுன மகேந்திரனை கூடிய விரைவில் நாட்டுக்கு கொண்டு வர முடியுமாக இருக்கும். அதே போன்று ரணில் விக்ரமசிங்கே இப்போது ஜனாதிபதியாக இல்லை. அவருக்கான விடுபாட்டு சிறப்புரிமையும் கிடையாது. அரசியலமைப்பின் ஊடாக ஜனாதிபதிக்கு இருந்த விடுபாட்டு உரிமை அதிகாரத்தின் ஊடாகவே அவர் சட்டத்தின் முன் செல்லவில்லை. ஆனால் எங்களுக்கு அவரை நீதிமன்றத்தின் முன்னால் கொண்டு வர முடியும். அது தொடர்பான நடவடிக்கைகள் எடுப்போம் என தெரிவித்திருந்தார். இலங்கையில் ஒரு சட்ட ஏற்பாடு ஒன்று இருக்கின்றது. ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியாது. அந்த அடிப்படையில் தான் ரணில் விக்ரமசிங்கே கடந்த காலங்களிலே நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் இருந்ததாகவும் தற்போது அவர் அதிகாரத்தில் இல்லை எனவும் தங்களுடைய அரசாங்கத்தில் அவர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படுவார் எனவும் அமைச்சர் விஜிதஹேர தெரிவித்திருக்கின்றார். இதுவும் தென்னிலங்கையிலே ஒரு பாரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். பல்வேறு விடயங்கள் தொடர்பாக அவர் பேசியிருந்தார். ஆனாலும் தற்போது அந்த விடயமானது பூதாகரமாக மாறியிருக்கின்றது. ஸ்ரீதரனோடு அனுர டீல் பேசியுள்ளதாக முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக செயற்பட்ட ஸ்ரீதரன் தற்போது அனுரவோடு சந்தித்திருக்கின்றார். அவர் பல்வேறு விடயங்களை பேசியிருக்கின்றார். அவர்கள் இருவருக்கும் இடையிலே டீல் இருப்பதாக முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் இவ்வாறு குற்றச்சாட்டை எழுப்பியிருக்கின்றார். அது தொடர்பான செய்திகளை தற்போது பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கிய அரியநேத்திரனுக்கு ஆதரவளித்த ஸ்ரீதரனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்தது ஏன்? அவர் மூலம் சில வேலைகள் நடந்துள்ளன என்பதை இது வெளிப்படுத்துகின்றது. இங்கு எவரும் சுத்தவாதிகள் கிடையாது. இந்த சந்திப்புக்கும் பின்னணியை தமிழ் பேசும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் பேசும் மக்களின் அபிலாசைகளை இப்படி டீல் போட்டு மடக்கிக் கொள்வதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம்.
நாடாளுமன்றத்தில் இது தொடர்பில் பேசுவதற்கு பலமான கட்சி அமைய வேண்டும் என முஸ்லிம் காங்கிரசினுடைய செயலாளர் நிசாம் தெரிவித்ததாக அந்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. முன்னாள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் ஜனாதிபதி அனுரவை சந்தித்ததை ஒரு டீல் அரசியலாக முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது பரப்பிக் கொண்டிருக்கின்றது. இந்நிலைத்தான் சிலர் கோரிக்கைகளை முன்வைக்கின்றார்கள். சில பிரதேசங்களே தமிழ் கட்சிகளும் முஸ்லிம் கட்சிகளும் சேர்ந்து போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றார்கள். ஒரு ஜனாதிபதியை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திப்பது என்பது சாதாரணமான ஒரு விடயம். அந்த விடயத்தினை ஒரு டீல் அரசியலாக காட்ட முற்படும் முஸ்லிம் கட்சிகளோடு எவ்வாறு தமிழ் கட்சிகள் சேர்ந்து போட்டியிடுவது என்ற கேள்வி பல மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. அண்மை காலமாக பார் பெர்மிட் பெற்ற தமிழ் அரசியல்வாதிகள் என்ற ஒரு கருத்து பல ஊடகங்களிலே வெளிவந்திருந்தது. விக்னேஸ்வரன், திலீபன், சார்ல்ஸ் நிர்மலநாதன் போன்றோர் மதுபான அனுமதி பத்திரங்களுக்கு சிபாரிசு கடிதங்களை வழங்கியிருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய பெயர்களிலே மதுபான சாலைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. அது தொடர்பாக செய்திகளும் வெளிவந்திருந்தன. இந்நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை சந்தித்திருந்த சுமந்திரன் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிடம் மதுபான சாலைக்கான அனுமதியை பெற்றவர்களுடைய பேர் விவரங்களை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் பிரச்சாரங்களிலே இந்த பார் பெர்மிட்டுகள் பெரிய தாக்கத்தை செலுத்தப் போகின்றன.
தமிழரசு கட்சிக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா நீண்ட காலமாக அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களுக்கு இடையில பல பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்குது. அது வெளிப்படையாகவே நாங்கள் சில சந்தர்ப்பங்கள்ல பார்த்திருக்கிறோம். ஸோ இப்படியான பிரச்சனைகள் இருக்கும்போது அது தமிழரசு கட்சியாக இருக்கலாம், இல்லாட்டி கூட்டமைப்பில் இருந்த மற்ற கட்சிகளாக இருக்கலாம், இவர்கள் தனித்து நின்று தங்களுடைய இடத்தை பாதுகாத்துக் கொள்றதுக்காகத்தான் தாங்கள் பாராளுமன்றம் தொடர்ந்து போகணும் என்ற ஒரு அடிப்படையில தான் வந்து அவர்களுடைய நோக்கங்களும் அவருடைய செயற்பாடுகளும் இருக்குதா? அதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க? அவர்களுக்கு திரும்பவும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமா? பழையவர்கள் வெற்றி பெற்றிருந்தா கூட வாய்ப்பு கொடுக்கணுமா, இல்லை புதியவர்களுக்கு மட்டுமே அனுப்பி ஆலோசகர்களாக இந்த பழையவர்கள் இருக்கிறது நல்ல நினைக்கிறீங்களா?
ஆலோசகர்களாக மட்டும் அவர்கள் இருந்து பாராளுமன்ற செயற்பாடுகளிலே புதியவர்கள் மட்டும் சரி திறமையாக செயற்பட முடியும் என்று நான் நினைக்கவில்லை. நான் பாராளுமன்றத்துக்கு புதியவனாக வந்தபோது திரு சம்பந்தன் நீண்டகால அனுபவஸ்தராக அங்கே இருந்தார். திரு மாவை சேனாதிராஜா இருந்தார், திரு விநாயகமூர்த்தி இருந்தார், மூத்த தலைவர்கள் பலர் இருந்தார்கள். அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் மிக மிக முக்கியமானதாக எனக்கு இருந்திருக்கிறது. ஆகையினாலே அனைவரையும் அப்புறப்படுத்திவிட்டு எல்லாரும் புதிதாக அனுப்புவது என்பது ஒரு நடைமுறை சாத்தியமற்றதும் விவேகம் இல்லாததுமான ஒரு தீர்மானமாக இருக்கும். ஆகையினாலே ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இருக்கிறவர்கள் தொடர்ந்து இருப்பதிலே எந்த தவறும் கிடையாது. அவர்கள் கட்சி ஒழுக்க நெறிகளுக்கு ஏற்ப நடந்து கொண்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நியமனம் கொடுத்து, ஆனால் கூடுதலாக இளையவர்களை இந்த தடவை அறிமுகப்படுத்துவது அத்தியாவசியம் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த பார் பெர்மிட் சம்பந்தமான பிரச்சனை வந்து தேர்தலுக்கு முதலும் தற்போதும் நீடிச்சு வருது. இந்த விதத்துல நேற்றைய தினம் ஒரு தகவல் வெளிவந்தது. விக்னேஸ்வரன் ஐயா அவர்களும் தன்னுடைய ஒரு ரெக்கமெண்டேஷன்ல ஒரு பார் பெர்மிட் கொடுத்திருக்காங்க. இவ்வாறு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்க இந்த விஷயம் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது சம்பந்தமாக நான் பல வழக்குகள் கூட செய்திருக்கிறேன்.
இந்த எங்களுடைய பிரதேசங்களில் மட்டுமில்லை, இலங்கை பூராவும் தேவைக்கு அதிகமாகவும் சட்ட விரோதமாகவும் பார் பெர்மிட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு மாறாக பல வழக்குகள் அங்கே உச்சநீதிமன்றத்திலேயும் தற்போது நான் ஒரு வழக்கு செய்து கொண்டிருக்கிறேன். அதிலே ஒரு இடைக்கால தடை கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது, சட்டவிரோதமாக பார் லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது என்று. அப்படி இருக்கத்தக்கதாக ரணில் விக்ரமசிங்க ஆட்சியிலே பலருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது, எண்ணிக்கைக்கு மேலதிகமாகவும் கொடுக்கப்பட்டிருந்தது. எங்களுடைய பிரதேசங்களிலே பொதுமக்களுக்கு ஊறு விளைவிக்கிற வகையிலே இப்படியான புதிய லிக்க பெர்மிட்டோடு பார் திறக்கப்படுவது மக்களுக்கு பெரும் தடையாக ஊறு விளைவிக்கிறதாக இருக்கிறது. பொது தொந்தரவு என்பது என்ற அடிப்படையிலே பல இடங்களிலே நானே வழக்குகள் செய்து அவற்றை நிறுத்தியிருக்கிறேன். முழங்காவிலே ஒரு பார் அப்படியாக நிறுத்தப்பட்டது. இப்பொழுது உடுப்பட்டியிலேயே ஒரு பாருக்கு எதிராக அப்படியான ஒரு வழக்கு நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே பொது தொல்லை என்று மக்களே முறைப்பாடு செய்கிறதன் அடிப்படையிலேயும் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த பார் லைசன்ஸ் எல்லாம் மக்கள் பிரதிநிதிகளுடைய சிபாரிசுகளின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்டதான தகவல் ஏராளமாக வந்து கொண்டிருந்தது. பலர் இது ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைய தினம் ஒரு ஆதாரத்தோடு ஒரு தகவல் வந்திருக்கிறது. முன்னாள் நீதியரசர் விக்னேஸ்வரனுடைய சிபாரிசின் பேரிலே இப்படியாக பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருப்பதாக. ஆகையால் அவரை விட அங்கஜன் ராமநாதனுடைய தகப்பனுடைய சிபாரிசின் பேரிலையும் ஒரு பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டதற்கான அத்தாட்சி அந்த கடிதம் கூட வெளிவந்திருந்தது. ஆகவே அப்படியான மக்கள் பிரதிநிதிகள் சிபாரிசு செய்து பார் லைசன்ஸ் எடுத்து அதனை பல கோடி ரூபாக்களுக்கு வேறு ஆட்களுக்கு விற்ற குற்றச்சாட்டு தான் இப்பொழுது முன்னிற்கிறது. அரசாங்கம் இது சம்பந்தமாக தீவிர விசாரணை நடத்துவதாக நான் அறிகிறேன். இன்னும் ஒரு இரு தினங்களிலே யார் யார் இப்படியாக செயற்பட்டார்கள் என்ற முழு லிஸ்டும் வெளியாகும் என்ற தகவல் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆகையினாலே பொறுத்திருந்து பார்ப்போம், எவரெவரெல்லாம் இப்படியாக செயற்பட்டிருக்கிறார்கள் என்று. அப்படியாக செயற்பட்டவர்களுடைய தகவல்கள் வருகிற போது இது நல்ல தருணம். நீங்கள் தேர்தலை பற்றியும் கேட்டீங்க, நல்ல தருணம். மக்கள் அடியோடு அவர்களை நிராகரிக்க வேண்டும்.
நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சி சார்பாக ஒரு முடிவெடுக்கப்பட்டிருந்தது, சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு வழங்குறேன்னு சொல்லி. இருந்தாலும் கட்சியில் இருக்கக்கூடியவர்களே சிலர் வந்து வேற வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்கியிருந்தாங்க. இப்போ உங்களோட கட்சிக்கென்று சில சட்டத்திட்டங்களும் கொள்கைகளும் இருக்கும்போது அதை தாண்டி போனவர்களுக்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் வழங்கப்படுமா? அப்படி வழங்கப்பட்டால் அது வந்து உங்களோட கொள்கைகளுக்கு எதிராக நீங்களே செயற்படுற மாதிரி இருக்கும், அதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்படியானவர்களுக்கு எதிராக நாங்கள் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். கடந்த கூட்டத்திலே அவர்களிடத்திலே விளக்கம் கோருவதென்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு இடத்திலே விளக்கம் கோருவதுதான் ஒழுக்காற்று நடவடிக்கையுடைய முதல் படி. இதற்கு முன்னரும் கட்சியிலே இருந்து கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக செயற்பட்டவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக குறைந்தது அவர்களுக்கு நியமனம் என்றுமே கொடுக்கப்படவில்லை. ஆகையினாலே கட்சி சாதாரணமாக இதுவரை காலமும் நாங்கள் இயங்கின வகையிலே இயங்குவதாக இருந்தால் அப்படியானவர்களுக்கு நியமனம் கொடுக்கப்பட மாட்டாது என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஆதரவளிப்பதாக எங்களுடைய கட்சி மத்திய செயற்குழு தீர்மானம் எடுத்து அறிவித்த ஒரு சில நாட்களுக்குள்ளே மன்னாரைச் சேர்ந்த திரு சிவகரனும் திருமதி அனந்தி சசிதரனும் அதற்கு மாறாக ஒரு பத்திரிகையாளர் மாநாடு நடத்தியதன் காரணமாகவே அவர்கள் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டு அவர்கள் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். அப்படி இருக்க இந்த தடவை கட்சி எடுத்த தீர்மானம், அதிலேயும் ஒரு தீர்மானம் மட்டுமல்ல, சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்கிறன்றது இறுதியாக எடுத்த தீர்மானம். தமிழ் பொது வேட்பாளர் என்று தன்னை அடையாளப்படுத்தியவருக்கு ஆதரவு இல்லை என்றும் திட்ட தெளிவாக ஒரு தீர்மானம், அவரை தேர்தலில் இருந்து விலகச் சொல்லி இன்னும் ஒரு தீர்மானம், அப்படியாக திரும்ப திரும்ப பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அவரிடத்திலே விளக்கங்கோரி கடிதம் எழுதப்பட்டிருந்த சூழ்நிலை, அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதை குறித்து கட்சி உறுப்பினர்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் அதற்கு முன்னரே நாங்கள் விடுக்கப்பட்டு விடுத்திருந்தோம். ஆக இப்படியான ஒரு சூழ்நிலையிலே அவருக்கு ஆதரவாகவோ அல்லது கட்சி முடிவுக்கு மாறாக வேறொருவருக்கு ஆதரவாகவோ செயற்பட்டவர்களிடத்திலிருந்துதான் நாங்கள் விளக்கம் கோரியிருக்கிறோம். நியமனக்குழுவினுடைய முடிவு இறுதியானது. ஆகையினாலே அப்படியாக செயற்பட்டவர்களுக்கு நியமனம் கொடுக்கப்படுமா இல்லையா என்று நான் தனியனாக கருத்து கூற முடியாது. ஆனால் ஒரு கட்சி கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டுமாக இருந்தால், ஒரு கட்சி ஒரு கட்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால், ஒரு கட்சியினுடைய முடிவுகள் முடிவுகளாக இருக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், நியமனங்கள் கொடுக்கப்படக்கூடாது. அது நான் சொல்லித்தான் எவருக்கும் தெரிய வேண்டும் என்பதல்ல.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்படின்ற தமிழர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு இடம் என்றே சொல்லலாம். அது வந்து உடைவுபட்டு பிளவுபட்டு காணப்படுது தானே. இந்த நேரத்தில் தேர்தலை வந்து தனித்தனியாக இப்படி தமிழ் வேட்பாளர்கள் பிரிந்து கேட்கிற சந்தர்ப்பத்துல தமிழருடைய இந்த தேசியமா இருக்கலாம், போராட்டமா இருக்கலாம், இந்த விஷயங்கள்லாம் பிரிவுபடுது. இதனால பாராளுமன்றத்தில் எங்கள் அடையாளம் இல்லாட்டி இருப்பு வந்து இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு, அதாவது தேசிய கட்சிகளா இருக்கலாம், இல்லாட்டி மற்ற சுயேட்சை குழுக்களுக்கு அதிக அளவான வாய்ப்பு இந்த முறை கிடைக்கும்னு சொல்றாங்க. அது அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படி கிடைக்க போறது இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி எண்பத்தி மூன்று அமைப்புகளும் ஏழு அரசியல் கட்சிகளும் சேர்ந்ததாக சொல்லித்தான் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்ற அடையாளத்தோடு ஒருவர் நிறுத்தப்பட்டிருந்தார்.
ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக ஆதரவு தெரிவித்த தமிழ் கட்சி. வேறு நான்கோ ஐந்து கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கக்கு ஆதரவாக செயல்பட்டார். ஆகவே நாங்கள் ஒரு கட்சியாக யாருக்கு ஆதரவளித்தோமோ அவர்தான் வடக்கிலேயும் கிழக்கிலேயும் சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் வென்றவர். மக்கள் எங்களுடைய ஆலோசனைக்கு அமைவாகத்தான் வாக்களித்திருக்கிறார்கள். மக்களுடைய நம்பிக்கை இலங்கை தமிழரசு கட்சி மீது மட்டும்தான் இருக்கிறது, வேறெவர் மீதும் இல்லை. அதே நம்பிக்கை தொடர்ந்து இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் பிரிந்து போனால் அதில் பிரச்சனை இல்லை. விசேடமாக ஊழலுக்கு எதிராக ஒரு மாற்றத்துக்கு ஆதரவாக நாட்டிலே ஒரு கோரிக்கை எழுந்து மேலெழுகிற வேளையிலே அதிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி மீதுதான் மக்களுக்கு கூடுதலான நம்பிக்கை இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆகையினாலே எண்ணிக்கை, கட்சிகளுடைய எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒருவரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உறுப்பினர் அரசியல் கட்சிகள் கூட இருக்கின்றன. அது அரசியல் கட்சிகளோட எண்ணிக்கை, அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மக்களுடைய நம்பிக்கை யாருக்கு இருக்கிறது என்பதுதான் பிரதானமான கேள்வி. இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி மீது மட்டும்தான் மக்களுடைய நம்பிக்கை இருப்பது என்பது தெளிவாகும்.
நீங்க இந்த பொது தேர்தலை வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பா முன்னெடுக்கலாம் என்று சொல்லி நீங்க எல்லாரையும் அந்த அழைப்பு விடுத்திருந்தீங்க. அந்த அழைப்பை வந்து இப்ப அண்மையில வந்து புளொட்டும் அதே நேரம் ஸ்ரீகாந்தாவும் நிராகரிச்சிருக்கிறாங்க. இப்ப இது சம்பந்தமா நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? தொடர்ந்து இவ்வாறான அழைப்புக்காக காத்திருக்க போறீங்க அல்லது எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்ள போறீங்க?
நாங்கள் எங்களுடைய கூட்டத்தில் எடுத்த தீர்மானம், இலங்கை தமிழரசு கட்சி ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த அணியினர் அனைவரையும் வருமாறு அழைப்பதென்றும், இலங்கை தமிழரசு கட்சியுடைய பேரிலேயும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலேயும் போட்டியிடுவதற்கு எங்களோடு சேர்ந்து போட்டியிட வருமாறு அழைப்பதென்றும் தீர்மானித்திருந்தோம். அதே கூட்டத்திலே அப்படி அவர்கள் வராவிட்டால் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினராகிய நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என்ற தீர்மானமும் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நியமன பத்திரம் தாக்கல் செய்வதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டும் இருக்கிற காரணத்தினாலே அவர்களும் துரிதமாக தங்களுடைய முடிவுகளை எங்களுக்கு தெரியப்படுத்துகிறதன் காரணமாக வெகு விரைவிலே நாங்கள் அன்றைக்கு நியமித்த நியமனக்குழு கூடி அவர்கள் இணங்கி வரவில்லை இணங்கி வரவில்லை என்றால் அதை கருத்தில் எடுத்து தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களை நாங்கள் தீர்மானிப்போம்.
பழைய பாராளுமன்றம், அதாவது தொடர்ச்சியா பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கிற ஆட்கள் போய் புதியவர்களுக்கு இளைஞர்களுக்கு தமிழ் பரப்புல வந்து இடம் அளிக்க வேண்டும் என்ற கதைகள் வந்து பெரும்பாலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமா உங்களோட கருத்து?
அது அது சம்பந்தமாகவும் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம். அதாவது ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து பின்னர் தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இனிமேல் அப்படியான சந்தர்ப்பம் கொடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு கருத்து மிகவும் ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலதிகமாக இந்த தேர்தலை நாங்கள் முன்னிறுத்துகிறவர்கள் இளையவர்கள், யுவதிகள், ஆற்றல் உள்ளவர்கள் போன்றவர்களை முதன்மைப்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அவர்களை முதன்மைப்படுத்தி அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கிற அதே வேளையிலே முற்று முழுதாக அனுபவம் உள்ளவர்களையும் புறந்தள்ளாமல் ஒரு சிலரையாவது வைத்துக்கொண்டு, ஆனால் நாட்டிலே வாக்காளர்கள் மத்தியிலே பாரியது எதிர்பார்ப்பு இருக்கிறது, ஒரு ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று அந்த எதிர்பார்ப்புக்கு அமைவாக நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை தெரிவு செய்வோம்.
ஜேவிபி கவர்மெண்ட்டுக்குரிய மெஜாரிட்டி பார்லிமெண்டேரியன் சிலவளைந்த முறை கிடைக்க தவறினால் தமிழரசு கட்சி தங்களுடைய ஆதரவை அவங்க கோரினா வழங்க தயாரா?
அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் நான் அந்த நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டியிருக்கும். இப்பொழுதே அதை குறித்து நாங்கள் நான் ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை. அப்படியான ஒரு சூழ்நிலை எழலாம், அல்லது அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைத்து மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கு சற்று குறைவான ஆசனங்கள் கிடைக்கக்கூடும். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுமாக இருந்தால் ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு எங்களுடைய பங்களிப்பும் எங்களுடைய வாக்குகளும் தேவைப்படும். அப்படியான சூழ்நிலையும் ஏற்படலாம். இந்த புதிய அரசாங்கத்தை அமைக்கிறவர்கள் ஊழலுக்கு எதிராக செய்கிற அத்தனை விடயங்களுக்கும் எங்களுடைய முழுமையான பங்களிப்பை நாங்கள் கொடுப்போம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, எந்த விதமான தயக்கமும் எங்களுக்கு இருக்காது. ஆனால் அவர்களுடைய எல்லா நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஆதரவாக இருப்போமா என்று இப்பொழுது சொல்ல முடியாது. அது தேர்தலுக்கு பின்னரான ஆசன பங்கீடு எப்படியாக இருக்கிறது என்பதை குறித்து நாங்கள் முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்கும். ஆகையினாலே அந்த நேரத்திலே தான் அதை பற்றி சொல்லலாம்.